மகா கணபதே நமக. இப்போ இந்த கடக லக்னம் அல்லது கடகராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சியால் என்ன பலன் நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். கடகத்துக்கு அவர் அஷ்டமாதிபதி, ஏழுக்கும் உரியவர். அதாவது பெண்ணாக இருந்தால் ஆணையும், ஆணாக இருந்தால் பெண்ணையும் திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணி தர வேண்டிய அந்த ஸ்தானம் தான் அவருக்கு. அது மேற்கொண்டு அஷ்டமாதிபதியாகவும் இருக்கார். அஷ்டமாதிபதினா தோஷம் உண்டு, அஷ்டமாதிபதி தோஷம் உண்டு. என்ன ஒரு பெரிய ஒரு ரிலீஃப்னா, என்ன தோஷங்கள்னால என்ன பிரச்சனை வந்தாலும் ஆயுள் தீர்க்கம். அவர் அஷ்டமாதிபதியாக வர்றதுனால ஆயுள் தான் அந்த எட்டுக்கு உரிய இடம், எட்டுக்குரியது ஆயுள். அதில் தீர்க்கமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு பிரகாசம். அந்த சந்திரன் தான் லக்னாதிபதி அல்லது ராசிநாதன், அவர் நல்ல இடங்களில் இருக்கணும். விருட்சம் மாதிரி இடங்களில் இருந்து நீசம் பெற்று நீசம் பங்கம் பெறாமல் இருந்தார்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்கு உரியது தான். இப்போ நம்ம என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். கடகத்துக்கு பொதுவாக இந்த திருமணம் அஷ்டமாதிபத்திய தோஷத்தினால என்ன ஆகும்னா, ஏழுங்கிற திருமணம் பாக்கியம் தடைப்படும். ஆணாக இருந்தால் பெண்ணுக்கும், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கும் இந்த திருமணங்களில் நம்ம பார்க்குற பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் தட்டிக்கிட்டு போகும். இதில் சனி வலுத்து இருக்கணும். எங்கேயாவது உச்சம் பெற்று இருந்தால் அவர் கண்டுக்க மாட்டார். சுபபலன்கள் உண்டானால் எந்த கிரகமும் எதுவும் செய்யாது கூடியவரை. இல்லைன்னா அவர் அதை ஒரு அஷ்டமாதிபத்திய தன்னுடைய காரகத்துங்களை முழுக்க கடமை தவறாதவர் சனி, சரியானபடி அதை நிறைவேற்றுவார். அதனால் இதெல்லாம் இருக்குது. பொதுவாக இந்த அஷ்டமாதிபதியாக வரும்போது எந்த கிரகமும் அது சனி வரக்கூடாதுன்னு இருக்குது. அப்படி வர்ற மாதிரி இருந்தால் அது பெரிய பிரச்சனைக்குரியதாக இருக்கும். இந்த திருமணங்கள் தான் ரொம்ப முக்கியமான இடம். சரி, அது இருக்கட்டும். இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த கும்பகோணத்தினுடைய பின்பக்கமாக போகக்கூடிய ஒரு ரோடு இருக்குது, பூம்புகாருக்கு போகக்கூடிய ரோடு இருக்குது. அந்த ரோட்டில், அதாவது மயிலாடுதுறைக்கு போகக்கூடிய ரோடு, அந்த ரோட்டில் நண்டாங்கோயில் அப்படின்னு, நண்டாங்கோயில்னா தான் எல்லாருக்கும் தெரியும். திருவிசநல்லூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குது அந்த ஸ்தலம். இது வந்து அது திருந்து தேவன்குடி அப்படின்னு அந்த ஸ்தலத்துக்கு பேர். பாடல் பெற்ற சிவஸ்தலம். அங்கே போங்க. அங்கே முன்னாடி 3 அர்ச்சனை உண்டு. 2 தேவியர் உண்டுவாங்க இருப்பாங்க. அருமருந்து நாயகி, இன்னொரு நாயகி பேர் ஞாபகம் இல்லை. அந்த சுவாமியை நண்டு, சிவலிங்கத்தை நண்டு அரிச்ச ஒரு தடமெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை நண்டு வழிபட்ட இடம். அதனால் கற்கடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு அல்லது லக்னத்துக்கு உகந்த ஸ்தலம். நீங்கள் அங்கே போய் உங்களுக்கு முடிகிறது இப்போ ஒரு அர்ச்சனை தான், அர்ச்சனை பண்ணி சுவாமிக்கு நீங்கள் அங்கே உள்ள கோஷ தேவதைகளெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த விபூதி பிரசாதங்களை கொண்டு வந்து வீட்டில் வச்சு ரட்சையாக வச்சுக்கோங்க. அம்பாள் அனுக்கிரகம் உண்டாகும், நம்புங்க. இது